இன்று இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 29/3/2024 பங்குனி 16 மார்ச் வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி, விசாகம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராவு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை, இரவு 9 மணி முதல் 10:30 வரை. இன்று புனித வெள்ளி. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் முயற்சி, கடகம் பெருமை, சிம்மம் பணிவு, கன்னி ஆர்வம், துலாம் அமைதி, விருச்சிகம் உயர்வு, தனுசு தெளிவு, மகரம் நலம், கும்பம் பரிசு, மீனம் களிப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.